என் பேர் ஜெயபிரதா. நான் பெரியமேட்லேருந்து வரேன். எனக்கு ஒரு ஒரு வருஷமாகவே சைனஸ் பிரச்சனை, அலர்ஜி பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. நான் அலோபதியில் நிறைய மெடிசன், ஆன்டிபயோட்டிக்கு மெடிக்கலில் வாங்கி போடுறது, டாக்டர்கிட்ட போய் இன்ஜெக்ஷன் போடுறது, அந்த மாதிரி நிறையவே இருந்தது. ஒரு டஸ்ட் அலர்ஜி கூட என்னால் தாங்கிக்க முடியாது. தொடர்ந்து தும்பல் வந்துகிட்டே இருக்கும், தண்ணி கொட்டிகிட்டே இருக்கும், கூட தலைவலி பயங்கரமாக இருந்துகிட்டே இருக்கும், த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடும். சரி, என்னால் முடியல, இதுக்கு மேலே எடுத்தோன்னா எதனா ப்ராப்ளம் வர உள்ளுக்குள்ளன்னு சொல்லிட்டு இங்கே ஆர்ஜிஆர் கேள்விப்பட்டு டிவியில் பார்த்துட்டு ஆர்ஜிஆருக்கு வந்துட்டு அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட்டில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சு. தும்பல், சைனஸ் பிரச்சனை, தும்பல், அடுக்கு தும்பல் வந்துகிட்டே இருக்கும். அந்த தும்பல், அந்த தலைவலி, தண்ணி கொட்டுறது மூக்கில் எல்லாமே நின்றுச்சு ஒரு மாதத்தில். அலர்ஜி கூட கண்டு எது சாப்பிட்டா அலர்ஜி ஆகுதுன்னே தெரியல, ஃபுட் அலர்ஜி அந்த கண்டு கண்டாக வந்து சா ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு ஒன் ஒரு டேஸில் ரெண்டு நாள்லேயே எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சு. எனக்கு இப்போ ஒன் மந்த்துக்கே எனக்கு நல்ல ரிசல்ட்டு கிடச்சிது. அது தொடர்ந்து இப்போ ஒரு மூணு நாலு மாதம் நான் எடுத்துக்கிட்டேன்னா ஃபுல்லாகவே க்யூர் ஆகிடும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டலுக்கு thanks, டாக்டருக்கு ரொம்ப thanks.
R J R Herbal Hospital.